அனைவருக்கும் வணக்கம். Padmavathi Kitchen சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்மளுடைய சேனலில் எளிமையான கோயில் வழிபாடு, தாந்திரிய பரிகாரம் தான் போடுறோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகிட்டு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைக்கி ஆனி திருமஞ்சனம் நாளாகும். ஆனி திருமஞ்சனங்கும்போது ஆனி மாதத்தில் உத்திரம் நட்சத்திரம் வர்றதுனால தான் ஆனி திருமஞ்சனம்னு சொல்கிறாங்க. இந்த நாளில் சிவபெருமானினுடைய அவதாரமான நடராஜ பெருமானுக்கு வந்து அபிஷேக ஆராதனைகள் நடக்கும். முக்கியமாக சிதம்பரம் கோயிலெல்லாம் நடராஜருக்கு வந்து பெரிய விழா மாதிரியே 10 நாள் எடுப்பாங்க. ஆனால் நம்ம அங்கெல்லாம் போய் நம்ம வந்து வழிபட முடியாது. ஏன்னா அதெல்லாம் நிறைய பேருக்கு ரொம்ப தூரமாக இருக்கும். அப்படிப்பட்டவங்க நம்ம என்ன செய்யலாம்னா, நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க சிவபெருமான் கோயிலில் போய் அங்கே வந்து சிவபெருமானுக்கு அபிஷேகத்துக்கு தேவையான பால், புனுகு, விபூதி, வில்வ மாலை என்ன நம்மளால் முடியுதோ அதை வாங்கி கொடுத்து அவரை மனதார வழிபடும்போது நமக்கு சகல வித சௌபாக்கியங்களும் உண்டாகும். அது மாத்திரம் இல்லை, இந்த ஆணி உத்தரத்தோடு சேர்த்து இந்த சஷ்டியும் வருவதனால் முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாக இருக்கிறது. அப்போது நம்ம வந்து முருகப்பெருமானையும் நம்ம இந்த நாளில் வழிபடலாம். வழிபடும்போது நமக்கு கூடுதல் பலன் கிடைக்கும். நீங்கள் வந்து இன்றைக்கி அப்படி கோயிலுக்கு போக முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க கூட வீட்டில் இருக்க சிவபெருமான் படத்துக்கு வந்து நல்ல ஒரு அதாவது புனுகு இதெல்லாம் ஜவ்வாது இதெல்லாம் வந்து வச்சு அந்த படத்தை நல்லா வந்து தொடச்சிட்டு அதுக்கு வந்து சந்தன குங்குமம் எல்லாம் வச்சு ஒரு வில்வ மாலை போட்டு ஒரு நெய் தீபம் அகலில் நெய் ஊற்றி பஞ்சு திரி நெய் தீபம் ஏற்றி வச்சு கூட வீட்டில் கூட மனதார உருகி வழிபடலாம். மனதார வழிபடும் போது நமக்கு சகலவித ஐஸ்வர்யங்களும் எல்லா செல்வ வளமும் கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம இந்த வழிபடும் போது கூடுதலாக நமக்கு என்ன பலன் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாளில் நம்ம வந்து கேட்டது கிடைக்கும். இப்போ கல்யாணமாகாத பெண்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கல்யாணம் ஆகும். குழந்தை பாக்கியம் வேண்டியவருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இப்போ உடல்நல சரியில்லாமல் இருக்காங்க, ரொம்ப நாள் நோயில் இருக்காங்கன்னா இந்த நாளில் சிவபெருமானை வழிபடும் போது நமக்கு அந்த நோய் வந்து தீர்ந்து நம்ம உடல் ஆரோக்கியமாக இருப்பாங்க. பின்ன சுமங்கலி பெண்களுக்கு வந்து தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும். இது எல்லாமே இந்த நாளில் நம்ம ஆனி திருமஞ்சன வந்து நாளில் சிவபெருமானை வந்து இவ்வாறு வழிபடும் போது நமக்கு சகல வித நன்மைகளும் உண்டாகும். நீங்களும் நீங்கள் இன்றைக்கி சஷ்டி ஆனால் வந்து முருகன் கோயில்லையும் போய் முருகனுக்கும் இப்போ வந்து சிவபெருமான் கோயிலே சில இடங்கள்ல முருகனும் இருப்பார். அங்கே கூட ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சு நீங்கள் வழிபடலாம். ரெண்டு பேரையுமே இன்றைக்கி நீங்கள் வணங்கும் போது, அதாவது இன்றைக்கி முக்கியமாக வந்து ஆனி திருமஞ்சனமாக உத்திர நட்சத்திரம், அதாவது ஆனி உத்திர தான் உத்திர நட்சத்திரம் வர்றதுனால தான் ஆனி திருமஞ்சனம்னு சொல்கிறாங்க. இந்த நாளில் நம்ம சிவபெருமானையும் வழிபட்டு நமக்கு சகலவித நன்மைகளையும் நம்ம வந்து அவர் நமக்கு அருள்வார். இன்றைக்கி சஷ்டியும் வர்றதுனால முருகப்பெருமானையும் வழிபட்டு நீங்கள் சகலவித சௌபாக்கியங்களோடு இருக்கணும்னு நானும் சிவபெருமானிடம் முருகப்பெருமானிடம் வேண்டிக் கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.